ஒருவர் தூங்க தன் விரிப்பிற்கு வந்தார். இரவில் எழுந்து தஹஜ்ஜத் தொழுக வேண்டும் என்று அவர் நாட்டம் கொண்டிருந்தார். பிறகு தூக்கம் மிகைத்து விட்டதால் சுபுஹுக்கு தான் கண் விழித்தார். அவருக்கு தஹஜ்ஜத்துடைய நன்மை எழுதப்படுகிறது. அவருடைய தூக்கம் அவருடைய அல்லாஹ்விடமிருந்து அவருக்கு கிடைத்த வெகுமதியாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஆதமுடைய மகனே, ஏதேனும் ஒன்றை இழந்ததால் ஏற்பட்ட கவலையின் ஆரம்ப நிலையிலேயே நீ பொறுமையாக இருந்து நன்மையை ஆதரவு வைத்தால் நான் உனக்கு சொர்க்கத்தை விட குறைந்த பகரத்தை பொருந்திக் கொள்ள மாட்டேன் என்று அல்லாஹு தாலா கூறிய ஹதீஸ் குதுசியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என ஹஸ்ரத் அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் பொறுமையை தந்தருள்வானாக. ஆமீன். ஜஸாக்கல்லாஹு ஹைரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.